ragul காந்தியால் பாராளுமன்றம் பரபரப்பாகியுள்ளது. 6 எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இந்த பரபரப்பு காரணம் ragul காந்தி பாராளுமன்றத்தில் வாசிக்க முயன்ற ஒரு இராணுவ அதிகாரியின் வெளிவராத புத்தகம் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அதன் விவரங்கள் பாராளுமன்றத்தில் பேச அனுமதிக்கப்படாவிட்டாலும் வெளியே அதன்படியே ragul என்ன சொன்னார் என்பது வெளியே வந்துள்ளது. அந்த இராணுவ அதிகாரி எழுதிய புத்தகத்தில் உள்ள சில பகுதிகள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. அதாவது 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி இரவு 8:15 மணிக்கு இந்திய இராணுவத்தின் வடக்கு கமாண்டின் தலைமை அதிகாரி லெப்டினன்ட் ஜெனரல் யோகேஷ் ஜோஷிக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அவருக்கு கிடைத்த தகவல் அவரை மிகுந்த கவலையில் ஆழ்த்தியது. காலாட்படை ஆதரவுடன் 4 சீன டாங்குகள் கிழக்கு லடாக்கில் உள்ள ரெசில்லா நோக்கி ஒரு செங்குத்தான மலைப்பாதை வழியாக முன்னேறி கொண்டிருந்தனர். ஜோஷி உடனடியாக இந்த தகவலை இராணுவ தளபதி ஜெனரல் மனோஜ் முகுந்த் நரவனேவுக்கு தகவல் அளித்தார். இதை navarane உடனடியாக கைலாஸ் மலைத்தொடரில் உள்ள இந்திய நிலைகளில் இருந்து சில நூறு மீட்டர் தூரத்தில் அந்த டாங்குகள் இருந்தன. இது மிக முக்கியமான உச்சிப்பகுதி. அதனை இந்திய இராணுவம் சில மணி நேரங்களுக்கு முன்பே கைப்பற்றி இருந்தது. இரு நாடுகளுக்கு இடையிலான உண்மையான கட்டுப்பாடு கோடு பகுதியில் உயரத்தின் ஒவ்வொரு மீட்டரும் இந்தியாவுக்கு முக்கியம். எனவே இந்திய வீரர்கள் ஒரு எச்சரிக்கை குண்டு சுட்டார்கள். அது எச்சரிக்கையாக அமைந்தாலும் எந்த தாக்கமும் எந்த விளைவும் ஏற்படவில்லை. சீன படை தொடர்ந்து முன்னேறியது. உடனே navarane இந்தியாவின் அரசியல் மற்றும் இராணுவ தலைமைத்துவத்தில் உள்ளவர்களுக்கு தொலைபேசி அழைப்புகளை போட்டு தொடர்பு கொள்ள முயன்றார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், தலைமை பாதுகாப்பு துறை தளபதி ஜெனரல் பிபின் ராவத், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சிங் ஆகியோர் இந்த பட்டியலில் அடங்குவார்கள். ஆனால் இது பற்றி navarane தனது புத்தகத்தில் எழுதும்போது, எல்லோரிடமும் நான் எனக்கான உத்தரவு என்ன என்று கேட்டேன். ஆனால் சரியான பதில் கிடைக்கவில்லை. தற்போதுள்ள நடைமுறையில் உள்ள விதிகளின் முறைகளின்படி மேலிட அனுமதி கிடைக்கும் வரை துப்பாக்கிச் சூடு நடத்தக்கூடாது என்ற தெளிவான உத்தரவு ஏற்கனவே இருந்தது. எனவே மேலிட உத்தரவுக்காக முயன்றேன். இரவு 9 மணிக்கு ஜெனரல் ஜோஷி மீண்டும் அழைத்தார். சீன டேங்குகள் அந்த மலைவழி தடத்திலிருந்து 1 கிலோமீட்டருக்கு குறைவான தூரத்தில் வந்துவிட்டார்கள். 9:20 மணிக்கு உடனே navarane மீண்டும் மத்திய இராணுவ மந்திரியுடன் தொடர்பு கொண்டார். ஆனால் பதில் கிடைக்கவில்லை. இதன் பிறகு சீன இராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் ஒரு செய்தி அனுப்பினார். அதில் இருதரப்பும் முன்னேற்றம் நிறுத்த வேண்டும். மறுநாள் காலை 9:30 மணிக்கு அந்த மலைச்சாவடியில் இரு தரப்பினரும் இருந்து 3 பிரதிநிதிகள் கலந்து கொண்டு உள்ளூர் கமாண்டர்கள் மூலம் பேசி தீர்வு காணலாம் என்று பேசப்பட்டது. இரவு 10 மணிக்கு இந்த செய்தியை தெரிவிக்க navarane Rajnath Singh மற்றும் அஜித் தோவலை தொடர்பு கொண்டார். 10 நிமிடங்களுக்கு பிறகு அந்த வடக்கு பகுதி இராணுவ கட்டளை தளத்திலிருந்து அழைப்பு வந்தது. ஆனாலும் சீன டாங்குகள் நிற்கவில்லை. அவை உச்சி பகுதிக்கு வந்து வெறும் 500 மீட்டர் தூரத்தில் நின்று கொண்டிருந்தன. அவை அப்போது லெப்டினன்ட் ஜோஷி உடனடியாக சீன படையை தடுக்க வழி ஒரே வழி எங்களுடைய துப்பாக்கி படையினர் சுட அனுமதிப்பதுதான். அதற்காக இரவெல்லாம் காத்திருக்கிறோம். நமது படை எதையும் சந்திக்க தயாராக உள்ளது என்று கூறினார்கள். ஆனாலும் இது பற்றி உடனடியாக எந்த முடிவும் எடுக்க முடியவில்லை. PLA சீன இராணுவத்தின் துப்பாக்கி சண்டை சீனா என்றவுடன் ஒரு தயக்கம், இது ஒரு ஆபத்தான சூழ்நிலை மாறக்கூடும் என்ற பதற்றமாக எழுந்தது. எனவே ஒருபுறம் எந்த வழியிலும் சுட தயாராக இருந்த கள கமாண்டர்கள், மறுபுறம் இன்னும் தெளிவான உத்தரவை வழங்காத ஒரு குழு, இந்த இரண்டு கடையில் நான் சிக்கிக் கொண்டிருந்தேன். இராணுவ தலைமையகத்தின் ஆபரேஷன் ரூமில் பல்வேறு விருப்பங்கள் விவாதிக்கப்பட்டு பின்னர் நிராகரிக்கப்பட்டு கொண்டிருந்தன. இது தொடர்ந்து இராணுவ அமைச்சருக்கு தொடர்பு கொண்டேன். அவர் மீண்டும் அழைப்பதாக கூறி வாக்குறுதி அளித்தார். ஆனால் நேரம் போய்கொண்டே இருந்தது. சீன டாங்கிகள் உச்சி அடைவதற்கு அருகில் வந்து விட்டார்கள். இரவு 10:30 மணிக்கு ராஜ்நாத் சிங் அழைத்தார். அவர் பிரதமருடன் பேசியிருக்கிறார். மோடியின் உத்தரவு ஒரே வாக்கியமாக இருந்தது, உங்களுக்கு சரியாக தோன்றுவதை செய்யுங்கள். இது முழுக்க முழுக்க இராணுவ தீர்மானமாக இருக்கப் போகிறது என்று அர்த்தம். மோடியிடம் ஆலோசனை கேட்கப்பட்டு அவருக்கு நிலைமை விளக்கப்பட்டது. ஆனால் அவர் முடிவெடுக்க மறுத்தார். navarane அதனை இவ்வாறு தெளிவாக நினைவு கூறுகிறார். என் கையில் ஒரு சூடான உருளைக்கிழங்கை கொடுத்து விட்டார்கள். இப்போது முழு பொறுப்பும் என்னிடம் இருந்தது. இந்தியா சீனாவால் ஆக்கிரமிக்கப்படும் ஒரு முக்கிய புள்ளியில், தேசிய பாதுகாப்பு தொடர்பான முக்கிய தருணத்தில் இந்திய பிரதமர் எப்படி முடிவு எடுக்க முடியாமல் ஒரு இராணுவ அமைச்சர் தொடங்கி அனைவரும் எப்படி வாய்மூடி நின்றார்கள் என்கிற இந்த கோழைத்தனத்தை மறைப்பதற்காகத்தான் நாடாளுமன்றத்தை தடை செய்தார்கள் கூச்சல் போட்டு என்று ragul காந்தி கூறுகிறார்.